வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, typewriting அண்ட் COA, அதாவது வந்து பார்த்திங்கன்னா typewriting COAவும் ஒரே எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, typewriting வந்து சீனியர், ஜூனியர், சீனியர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரே எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட்டும் ஒன்றா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜியோ நம்பர் 157 சொல்லப்பட்டதை சொல்லி தான் ஜியோ இன்னும் கிடைக்கல. ஸோ கிடைச்ச பிறகு தெளிவாக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து செய்தியிலையும் பேப்பர்லேயும் போட்ட நியூஸ் வந்து இது ரெண்டுத்தையும் ஒன்றா கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதாவது இது வரைக்கும் நீங்கள் வந்து டைப்பிங் மிஷினில் தான் டைப் பண்ணியிருப்பீங்க. இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வரப்போகிற எக்ஸாமில் எதுவுமே கிடையாது. ஆகஸ்ட்லேயோ இல்லை 2026 ஃபெப்ரவரியிலோ இது கண்டிப்பாக வராது. ஏன்னா இதெல்லாம் வரத்துக்கு டைம் நிறைய எடுக்கும். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் பேக் சொன்னாங்க, இந்த மாதிரி Shorthand வந்து ஜூனியர் இன்டர் சீனியர் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அது இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கே 2 இயர்ஸ் மேலே ஆகிடுச்சு. லாஸ்ட் எக்ஸாமில் தான் இந்த மாதிரி நடந்தது. அது மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க, நிறைய ரூல்ஸ் வரும், நிறைய பேர் அப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய ஃபில்ட்ரேஷன் நடந்து கடைசியில் தான் கவர்மெண்ட் வந்து எது கன்சிடர் பண்ணி எது மாணவர்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அதை வந்து மக்களுக்கு தருவாங்க, மாணவர்களுக்கு தருவாங்க. ஸோ அதே மாதிரி இதை வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, ஃபுல் ரூல்ஸ் இனிமேல் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு typewriting இன்ஸ்டியூட் அசோசியேஷன் வந்து அப்போஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டியூட் வச்சிருக்கவங்க நிறைய பேர் அப்போஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வச்சிங்கன்னா ப்ராப்பரான ஸ்கில் வந்து கிடைக்காது. ஏன்னா typewriting கிளாஸ் வந்து ப்ராப்பராக அவங்க வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போய் எக்ஸாம் எழுதி அவங்க பாஸ் பண்ணுறாங்க. இதே நீங்கள் கம்ப்யூட்டரில் வச்சிங்கன்னா அவங்க வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்கில்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் 4500க்கும் மேலே இன்ஸ்டிடியூட் வந்து இயங்கிட்டு இருக்குது, அங்கீகாரம் பெற்ற இன்ஸ்டியூட் வந்து இயங்கிட்டு இருக்குது. அவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சிஸ்டம் இருக்காது. அவங்களுக்கு வந்து இன்ஸ்டிடியூட் தான் ரொம்ப பெஸ்ட். ஏன்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அவங்க போயிட்டு போகலாம். ஆனால் சிஸ்டம் மாதிரி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து சிஸ்டம் இருக்காது. ஸோ இதுதான் வந்து சிறந்த முறை, பாரம்பரியமாக இப்படி தான் நடந்துட்டு வருது, இதே மாதிரி நடத்தணும்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் கிட்ட கேட்டிருக்காங்க, போராட்டமும் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து typewriting இன்ஸ்டியூட் வச்சுருக்கவங்களாம் வந்து போராட்டமும் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வைக்கலாமா இல்லை டைப்பிங் மிஷின்லேயே பண்ணலாமான்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஒப்பீனியன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனிமேல் வரப்போகிற எக்ஸாம் எல்லாமே சரி, இனிமேல் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமும் சரி, எல்லாமே டைப்பிங் மிஷினில் பண்ணாமல் கிளாஸில் மட்டும் தான் டைப்பிங் மிஷின் பண்ணுவோம். அப்புறம் டோர் வைக்கிற எக்ஸாமில் மட்டும் தான் டைப்பிங் மிஷின் பண்ணுவோம். ஆனால் கவர்மெண்ட் எக்ஸாமோ எனி அதர் ஜாப் நீங்கள் வெளியே போனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே மிஷினில் தான் பண்ணுவீங்க. அதாவது சிஸ்டமில் மட்டும்தான் நீங்கள் டைப் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி அங்கே போய் பண்ணுறது இங்கேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் இன்னும் நம்மளோட ஸ்கில் வந்து டெவலப் ஆகுன்றது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபீஸ் ரெகுலேஷன், அதாவது எக்ஸாம் ஃபீஸ் வந்து ரொம்ப நிறைய வாங்குறாங்க. அது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டோட் வந்து எக்ஸாம் ஃபீஸ் அந்தளவுக்கு ரொம்ப வாங்குறது இல்லை, கரெக்டான ஃபீஸ் தான் அவங்க வாங்குறாங்க. 250 300 அந்த மாதிரி தான் வாங்குவாங்க ஷார்ட் ஹேண்டுக்கு. டைப்ரைட்டிங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்ஸ்டியூட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா 4000 வாங்குறாங்க, சில இன்ஸ்டிடியூஷனில் 3500, சில இன்ஸ்டியூட்டில் கரெக்டாக 1500 இந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கும் சார்ஜஸ் இருக்கும். ஏன்னா கொண்டு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்களே, இங்கேருந்து கொண்டு போகிறாங்க, அங்கேருந்து மிஷினை கொண்டு வராங்க. ஸோ நிறைய வேலைகள்லாம் அவங்களுக்கும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சார்ஜ் பண்ணலாம், கரெக்டாக சார்ஜ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப அதிகமாக சார்ஜ் பண்ணுறது மாணவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சில பேர்கிட்ட காசு இருக்கும், சில பேர்கிட்ட இருக்காது. இருந்தாலும் அவ்வளோ கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இது வந்து கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போட்டிருந்தாங்க. நான் பார்த்த வீடியோ கீழே, அதாவது தினமலரில் போட்டிருந்தாங்க. அது கீழே மாணவர்கள் நிறைய பேர் ஃபீஸை பற்றி மட்டும் தான் நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் இன்ஸ்டியூட்டில் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்றதை. ஸோ இதை வந்து நம்ம வந்து ரெகுலேட் பண்ணோம்னா டோட்டு கிட்ட தான் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கணும். தமிழ்நாடு typewriting அசோசியேஷன் அவங்கக்கிட்டே நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஒரு லெட்டர் மாதிரி எழுதி அவங்கக்கிட்ட நம்ம வந்து இந்த மாதிரி ஒரே ஃபீஸாக வந்து வைக்கணும்னு சொல்லி நம்ம டோட்டு கிட்ட கேட்டோம்னா அவங்க கண்டிப்பாக ஒரு ரெகுலேஷன் ஃபீஸ் வந்து வைப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒரு ஒரு ஃபீஸ் இல்லாமல் எல்லா இன்ஸ்டியூட்லையும் ஒரே ஃபீஸாக வைக்கிறது மாணவர்களோட நலன் கருதி இந்த மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ இதை பற்றி இன்னொரு வீடியோ இன்னும் தெளிவாக போடலாம், ஒரு லெட்டர் ஏதாவது எழுதலாம், எதனா பண்ணலாம்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் எக்ஸாமுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம், கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கேன், அதை பற்றி நான் போடலான்னு இருக்கேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.